ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கிப்போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் துணையாக இருப்பார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை என்று. இயேசு சொன்னார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று. ஆகவே நமக்கு வருகிற எந்த பிரச்சனைகளிலும் கர்த்தர் நமக்கு பரிகாரியாயிருக்கிறார். தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறபடியினால் எந்த தீங்கும் நம்மை மேற்கொள்ளுவதில்லை. அது சில நேரங்களில் நமக்கு சில கஷ்டங்களை உண்டு பண்ணலாம், சில வருத்தங்களை சஞ்சலங்களை கொடுக்கலாம். ஆனால் நாம் தோற்று போவதில்லை, மடிந்து போவதில்லை. இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. எல்லா பக்கத்திலிருந்தும் நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் எழும்பினாலும் நாம் ஒருபோதும் ஒடுங்கி போகிறதில்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீதினுடைய அனுபவத்தை பார்க்கும் பொழுது கர்த்தர் அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் அவனை நீங்கலாக்கி வெற்றி சிறக்க பண்ணினார். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று. இவைகளெல்லாம் நமக்கு சொல்லுகிற காரியம், நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவைகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது, நம்மை மேற்கொள்ளாது என்பதை. ஆனால் நாம் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது மாம்சீக பிரகாரமாக சிந்தித்து, அல்லாவிட்டால் பிரச்சனைகளுடைய தீவிரத்தையும் வீரியத்தையும் பார்த்து பயந்து அவிசுவாசமும் அவநம்பிக்கையும் உள்ளவர்களாகி பிரச்சனைகளில் சிக்குண்டு விடுகிறோம். கர்த்தர் நம்மை சிக்க வைப்பதும் இல்லை, நம்மை விட்டு விலகி போகிறதும் இல்லை. நாம் தான் பயந்து அவைகளிலே அகப்பட்டு கொள்ளுகிறோம். நாம் பயப்படுகிற காரியம்தான் நமக்கு வந்து நேரிடுகிறது. அவைகள் நம்மை வேதனைக்குள் தள்ளிவிடுகிறது. ஆகவே கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்கிற நல்ல தைரியத்தோடு இருப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுவோம். அவர் நம்மோடு கூட எப்போதும் இருக்கிறார் என்கிற அந்த அறிவு நம்மை விட்டு விலகாது இருக்கட்டும். வேதத்திலே தேவனுடைய பிள்ளைகளோடு கர்த்தர் இருந்து செய்த பலத்த காரியங்களை நமக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்வோம். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இந்த உலகத்திலே ஒவ்வொரு காரியத்தையும் அணுகுவோம். கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார், ஜெயமாய் முன்னேற பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் ஒருபோதும் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை என்கிற மகிமையான சத்தியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை திசைகளில் இருந்து வந்தாலும் அவைகள் ஒன்றும் எங்களை சேதப்படுத்துவதில்லை, நாங்கள் ஒடுங்கி போவது இல்லை என்கிற மகிமையான ஆலோசனை இந்த காலை வேளையிலே எங்களுக்கு நீர் தந்திருக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த விசுவாசத்தின் உறுதியோடு எங்கள் பாதைகளிலே முன்னேறி செல்லவும், எந்த சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் ஜெயிக்கவும் எங்களை பலப்படுத்தி அருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.